Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வாசனையான வெண்ணெய் எப்படி நம்ம வீட்டிலேயே எளிமையாக பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்துட்டு நான் நிறையா டிப்ஸஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம பார்க்கலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1/2 லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா கம்மியான தீயிலேயே வந்துட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். அப்படி நம்ம பாயில் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஆடை வந்து படியும். நல்லா வந்துட்டு திக்கான ஆடை வந்துட்டு நம்ம கம்மியான தீயில வச்சு பண்ணுறங்காட்டி தான் வந்துட்டு அந்த மாதிரி ஆடை வந்து வரும். 10 நிமிஷமாக வந்துட்டு நல்லா வந்து பால் கொதிச்சிருச்சு. நல்லா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பொங்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த இதில் வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு இதை கூல் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணியே தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இதை வந்து நம்ம கூல் பண்ணணும். பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நான் ஓப்பனில் வச்சுருக்கேன். உங்களுக்கு அது ஆற ஆற அந்த மேலே வந்து பாருங்கள், ஆடை வந்துட்டு அப்படியே லைட்டாக படிஞ்சிட்டே வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நிறையா வந்து வெண்ணெய் கிடைக்கும். ஸோ வந்து நிறையா ஆடை வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இதில் ஃபார்ம் ஆகும். நல்லா வந்துட்டு ஃபேன் காற்றுல அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ திக்கான ஆடை வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு. இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் மேலே நம்ம அப்படியே வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல திக்கான ஆடை வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணி வச்சுருவோம். 2 மணி நேரம் கழித்து நான் வந்துட்டு எடுக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ திக்காக வந்துட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு. இதை வந்து நம்ம டெய்லியும் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நிறையா வந்து ஆடை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆடை கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஆடையை வந்துட்டு எடுத்து கலெக்ட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சிங்கன்னா நல்லா இதை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு வாரம் அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கலெக்ட் பண்ணி ஒரு 20 நாளுக்கு மேலே நீங்கள் கலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்துட்டு கிடைக்கும். ஸோ ஒட்டுக்கா வந்துட்டு நீங்கள் போட்டு நம்ம வெண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் இதே மாதிரி பார்த்துட்டாங்கன்னா நான் ஒரு 20 நாளைக்கு மேலே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வச்சுட்டு தான் நம்ம இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டில் வச்சாதான் வந்துட்டு உங்களுக்கு 20 நாளைக்கு மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரீசர்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா எடுத்து ஒரு half an hour வந்து வெளியே வச்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் எல்லா வெண்ணையும் எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டுட்டேன். மிக்சியில் போட்டுட்டு சிலவங்கெல்லாம் கேட்குறாங்க எனக்கு வந்து கூழ் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. மிக்சியோட சூடுக்கு வெண்ணெய் உருகிரும். ஸோ வந்து நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஐஸ் வாட்டர் போட்டு தான் வந்துட்டு நீங்கள் இதை வந்து பிளெண்ட் பண்ணணும். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஐஸ் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு வெண்ணெய் வந்து உருகாமல் இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா விப்பர் மோடில் வந்துட்டு வச்சுட்டு நல்லா விப் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வெண்ணெயெல்லாம் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி வரும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து விப் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் நல்லா வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்திருக்கு.
திருப்பி வந்துட்டு நல்லா அடிக்கணும். உங்களுக்கு அப்படியே திரண்டு வரும் வெண்ணெய். நீங்கள் வந்து கையில் வச்சு கடையிறதை விட மிக்சியில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்துட்டு நான் அடிச்சுக்க போகிறேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடித்த பிறகு உங்களுக்கு நல்ல திக்காக இந்த மாதிரி வெண்ணெய் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். எல்லாமே வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி செட்டாகி மேலேயே மிதக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். எல்லா வெண்ணையும் எடுத்துட்டு நம்ம இதை வந்து வாஷ் பண்ணி ஸ்டோர் பண்ண போகிறது தான். பாருங்கள் எவ்வளோ வந்து க்ரீமியாக வந்து எல்லோ இஷ்ஷில் எவ்வளோ சூப்பராக வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு. நான் சொன்ன மாதிரியே நீங்களும் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரியே கிடைக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் எல்லா வெண்ணையும் நான் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் 20 நாளைக்கு மேலே ஸ்டோர் பண்ண பாலாடையிலேருந்து எடுத்த வெண்ணெய் இது. பாருங்கள், உங்களுக்கு இவ்வளோ வெண்ணெய் வந்துட்டு நமக்கு கிடச்சிருக்கு. இதை எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு நம்ம பண்ண வாட்டர்லேருந்து ஒரு நல்ல தண்ணிக்கு வந்து 2 தடவை போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியிலையும் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட்டாக வந்திருக்கு. ஸோ திருப்பி வந்துட்டு நல்லா வேறு தண்ணியிலும் வாஷ் பண்ணி 2 தடவை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உள்ள எல்லா பக்கத்துலேயும் நல்லா இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2 மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலுமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண Homemade Butter வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எல்லோயிஷ் கலரில் ப்ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு. நீங்கள் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்குமே இந்த மாதிரி சூப்பரான வெண்ணெய் கிடைக்கும். ஸோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.